நண்பர்களே, ஒரு நாள் Buddha கிட்ட அவங்களுடைய ஒரு சீடன் வந்து கேட்டானாம், குருவே, உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களாலும் மோட்சத்தை அடைய முடியும் என்று சொல்கிறீர்களே, ஆனால் ஏன் நானும் பார்க்கிறேன் இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனாலும் மோட்சத்தை அடைய முடிவதில்லை என்று ஒரு கேள்வியை வந்து முன்வைத்தானாம் அந்த சீடன். அதற்கு உடனே Buddha அந்த சீடனை பார்த்து, சீடனே, நீ வந்து உடனே இந்த கிராமத்திற்குள் செல். இந்த கிராமத்திற்கு போய் ஒவ்வொரு மனிதன்கிட்டையும் அந்த மனிதர்கள் வந்து அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில என்ன அடையணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றத பத்தி நீ ஒரு பட்டியல் போட்டு எடுத்துட்டு வா, அப்புறமா சொல்றேன் நான் வந்து உன்னுடைய கேள்விக்கான பதில் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். அதற்கு வந்து உடனே அந்த சீடன் வந்து கிராமத்திற்குள் போய் அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடு வீட்டுக்கும் போய் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதன் கிட்டையும் நீங்க வந்து உங்கள் உங்களுடைய வாழ்க்கையில என்ன அடையணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டு கேட்டு எல்லாமே வந்து ஒரு பட்டியல் போட்டு எடுத்துட்டு வந்தானாம். உடனே மாலை நேரத்துல இந்த பட்டியல் எடுத்துட்டு வந்து Buddha கிட்ட கொடுத்த பிறகு Buddha வந்து அந்த பட்டியல், அந்த லிஸ்ட், அந்த லிஸ்ட்ல வந்து ஒவ்வொரு பேரு, ஒவ்வொருத்தருடைய பேரும் அந்த பேருக்கு பக்கத்துல அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில என்ன அடையணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றத பத்தி எழுதிட்டு அந்த பட்டியல் வந்து கொடுத்தானாம் அந்த சீடன் அந்த Buddha கிட்ட. ஸோ Buddha உடனே அந்த லிஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய எல்லா எல்லாருடைய பேர்களும் அவங்க என்ன அடையணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றத பத்தி எழுதிருக்கோம் இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு உடனே அந்த லிஸ்ட் வந்து உடனே அந்த சீடன் கிட்டேயே திருப்பி கொடுத்தாராம். திருப்பி வா திருப்பி அவனுக்கே ரிட்டர்ன் கொடுத்து, சீடனே நல்லா பாரு, இந்த பட்டியலில் யாராவது ஒருத்தர் யாராவது ஒருத்தர் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில மோட்சத்தை அடைய வேண்டும் என்று யாராவது ஒருத்தர் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்களா? எல்லாருமே அவங்கவங்களுடைய ஆசைகளைத்தான் இங்க வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ தெரியுதா, நீ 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 கேட்ட கேள்விக்கான பதில் இப்போ உங்களுக்கு உனக்கு நான் வந்து ஆல்ரெடி கொடுத்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாராம். ஸோ அதனாலதான் அவங்க இன்னொரு வார்த்தை சொல்றாரு அந்த இடத்துல Buddha வந்து, நான் இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை மனிதர்களாலும் மோட்சத்தை அடைய முடியும் என்று நான் சொல்லேன் சொன்னேன், உண்மைதான். ஆனால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதரும் மனிதர்களும் மோட்சத்தை அடைய விரும்புகிறார்களா? எல்லா மனிதர்களும் மோட்சத்தை அடைய விரும்புகிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. அதனுடைய பொருள் இவ்வளவுதான் தோழர்களே. இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே இருக்கிறோம், நம்ம எல்லாருக்குமே வந்து நிறைய ஆசைகள் இருக்கு. ஸோ அந்த ஆசைகளை எல்லாம் அந்த ஆசைகளை எல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம மோட்சத்தை அடைய வேண்டும் என்று நினைத்தால் அது முடியாத காரியம். ஸோ அதனாலதான் பெரிய பெரிய மகான்கள் வந்து நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க மாதிரி நாமளும் வாழணும் அப்படின்னு நான் சொல்ல சொல்லலை. அவங்க சொல்லியிருக்கிற எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை வந்து நாம இயன்றவரை நம்மளுடைய வாழ்க்கையிலும் பின்பற்றுவதற்கு முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.